உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பெருசாக பெரிய கிரகம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் அவர் தான் உங்களுக்கு உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய கிரகம். உங்களை சுற்றி நல்லவர்கள் இருக்கணுமா, கெட்டவர்கள் இருக்கணுமா, இல்லை உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய நபர்கள் இருக்கணுமான்னு டிசைட் பண்ணக்கூடிய கிரகமே இந்த சுக்கிரன் தான். அதனால தான் உங்களுக்கு சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சுக்கிர பயிற்சி பலனாக போடுறோம். இந்த சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய அதிபதி. இந்த ஏழு பன்னெண்டு கூடிய அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருந்ததுனால செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய செலவுகள், கௌரவத்துக்காக உங்களுடைய சுய விளம்பரத்திற்காக செலவுகள் ஏற்பட்டுருக்கும். ஆனால் இப்போ சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்துக்கு வரார். விரயாதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைகள் மட்டும் இல்லைங்க, நல்ல விஷயங்களும் நடக்கும். அந்த கவலை என்னங்கிறத முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறமா நல்ல விஷயத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர பயிற்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ண போகிறாரு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துலாம் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அங்கே அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருப்பார். அக்டோபர் பன்னெண்டு உங்கள் ராசிக்குள்ளே வராரு. இந்த அக்டோபர் ராசி பன்னெண்டாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது பெரிய வளர்ச்சியை தருவார். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும்னா, உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் நீங்கள் கேட்கலாம், அப்போ பிஸ்னஸ் வராதா, இப்போ தொழில் வராதா அப்படின்ட்டு. ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் மந்தமாகும். என்ன என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க தூக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால், சயனஸ்தானத்தில் இருந்தால் சயனம் அதிகரிக்கும், அதாவது தூக்கம் அதிகரிக்கும். நீங்கள் திருமணமான தம்பதிகளாக இருந்தால் உங்களுக்குள்ள ஸ்திரீ சம்போகம், கணவன் மனைவி சம்போகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் சிம்டம்ஸ் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம். செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை உங்களுடைய விரையாதிபதி களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்ததிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் சந்தோஷத்திற்குண்டான செலவுகள், வாழ்க்கை துணைக்காக நீங்கள் அவருக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுறது, உங்கள் வாழ்க்கை துணைக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ செலவு பண்ணுறது, ஏதாவது ஒரு செலவு அவருக்கு ஏற்பட்டுருக்கும். அது அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அவருடைய ஆரோக்கிய சங்கடமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது சந்தோஷமான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருமண வயதில் இருந்தால் களத்திர ஸ்தானத்தில் குரு இருக்கார். களத்திரஸ்தானத்தில் குரு, அந்த களத்திரஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கார். திருமண வயதில் இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சரி, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. நான்காம் இடத்துல சனி இருக்கார். ராசிக்கு சனி பார்வை, அதாவது விரயஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துல. அதனால் உங்களுக்கு செலவுகள் மூலமாக வருமானம் ஏற்படும். ஒரு பொருள் போகிறதுனால இன்னொரு வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். இந்த பொருள் போகிறதுங்கிறது வந்து ஒன்றா உங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருளை ஏதாவது ஏசி, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வெளியில் அனுப்புவீங்க, அல்லது நிலம் சார்ந்த விற்பனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீட்டை நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அதை விற்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. ஏதாவது பொருளையோ நிலத்தையோ வீட்டையோ விற்று அதன் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியான குரு களத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தினரின் அட்வைஸ் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அடுத்தவங்க உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு மேலும் உங்களை செம்மைப்படுத்தி கொள்வதற்கு, உங்களை தீட்டிக் கொள்வதற்கு, அதாவது தீர்மானமாக தீட்டிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை செம்மைப்படுத்துவதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை மேலும் வளப்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில சில பிளான்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க, சில விஷயம்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு ரிசல்ட் வந்திருக்காது. என்ன சார், என்ன வரலையே சார் அப்படின்னா இப்போ அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. குருவின் பார்வை ஏழாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற நேரம். அயல்நாட்டு தேசத்திலிருந்து, அயல் தேசத்திலிருந்து உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. ஃபாரினில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. நீ உன்னை பற்றி ஆன்லைனில் பார்த்தம்பா, நீ அவ்வளோ சூப்பராக பண்ணுற, இவ்வளோ சூப்பராக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரை அட்வைஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சிங்களோ அவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்கு குருவாக இருந்தவர்கள், குருவாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அட்வைஸ் மா பாராட்டு மழை கொடுக்க கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியான செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் வருதுனால சில சமயம் தொழில் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதனால் தசமஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பார்ட்னர்ஸ்குள்ளே நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா சில பார்ட்னர்ஸ் உங்களை விட்டு விலகி போவாங்க. அதாவது உங்களை விட்டு வெளியிலே வெளியேறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும். ஆனால் அந்த செலவுகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் வைராக்கியத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும்.
இந்த சுக்கிர பெயர்ச்சி குடும்ப தலைவிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படுத்தும்னா, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டு வாழ் குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் ஃபாரின்லேருந்து இந்தியா திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரம் இது. ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு மட்டும் இல்லை, இருபாலருக்கும் இந்த பலன் ஒத்து போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சரி சார், நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு அஃபீஷியல் என்கேஜ்மெண்ட்டுக்காகவோ அல்லது பர்சனல் என்கேஜ் என்கேஜ்மெண்ட்டுக்காகவோ பர்சனல் ரீசனுக்காக கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய ரகசிய ஆசைகள் பூ பூர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரகசிய ஆசைகள் தவறாக இருந்தால் அதை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் சுக்கிர பயிற்சி ஏற்படுகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகும். ஏன்னா விரையாதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் விரையாதிபதிக்கு எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லை. செவ்வாய் வந்து கடகராசிக்கு வந்தால் தான் பார்வை கிடைக்கும். ஆனால் இப்போ வரல. அதனால் செவ்வாயின் பார்வையை விட்டு குரு பார்வையை விட்டு சுக்கிரன் விலகினதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டில் ஏசி ஏசி ரிப்பேர் ஆகலாம், ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகலாம், இல்லை நல்லா இருக்கிற பொருளை வாங்கி மாற்றி விற்கலாம், மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். தங்க நகைகள் வாங்கிறதுக்கு, குழந்தைகளின் தேவைகளுக்காக தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதெல்லாம் செலவுகளாக இருக்கே அப்படின்னா இந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு, வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால்குள்ளார நீங்கள் ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்று உங்கள் பேரில் அந்த அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமும் நெத்தியில் இட்டுட்டு வாங்க. நீங்கள் கேட்கலாம், சார் நான் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறேன், குங்குமத்தை இட்டுட்டு போக முடியாது அப்படின்னா அந்த குங்குமத்தை வந்து உங்களுடைய நெஞ்சு பகுதியில் இட்டுட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஷர்ட் போட்டால் மறைஞ்சிரும். அதை நீங்கள் இட்டு வருவதன் மூலமாக அதை நெற்றியிலோ அல்லது உங்கள் உடம்பில் ஏதாவது ஒரு பாகத்திலோ அதை நெட்டுக்கொண்டு உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது வேலையில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், வருமான முன்னேற்றம் ஏற்பட்டு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளிலிருந்தும் உங்களுடைய நட்புகளால் ஆதாயம் ஏற்படுவதற்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகரித்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனை சமர்ப்பிக்கும் பொழுது உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனின் வாட்ஸ்அப் எண்கள் இருக்குது. டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், டே வாட்ஸ்அப்பில் டே கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. அதன் மூலமாக அடியனை தொடர்பு கொண்டு உங்களுக்கு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம்.
இதன் மூலமாக இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனும் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.